அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீராமருக்கும் அவருடைய ஞானகுருவாகிய வசிஷ்டருக்கும் இடையிலே நடைபெற்ற ஞான உரையாடல் நூலாகிய யோக வாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையிலே யோக சாதனம் மாத்திரமல்லாது எல்லா விஷயங்களையும் நாமே நேரடியாக அறிந்தால் மாத்திரமே அதை ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லுவது மடமையிலும் மடமையாகும். முன்னோர் சொன்ன எந்த வார்த்தைகளையும் ஒப்புக்கொள்ள மாட்டேன், நானே நேரடியாக எல்லாவற்றையும் பார்த்து அனுபவித்து அறிந்தால் மாத்திரமே ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னால் நாம் இப்போது உண்டு கொண்டிருக்கக்கூடிய உணவு நமக்கு கிடைக்காது, நாம் வாழ்ந்திருக்கும் வாழ்க்கையின் வசதிகள் நமக்கு கிடைக்காது. இந்த உலகிலே நாம் நேரடியாக அனுபவித்துத்தான் பார்க்க வேண்டும் என்கிற நிலை இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கி கொடுத்த உணவு முறைகளை இன்றளவும் நிம்மதியாக உண்டு வருகிறோம். ஆதியிலே கானகங்களே வாழ்ந்திருந்த நம்முடைய முன்னோர் பற்பல தானியங்களை உண்டு அதனுடைய தன்மைகளை பரிசோதனை செய்து அவற்றின் குணபாடங்களை எல்லாம் தொகுப்பாகவும் சந்ததிகளுக்கு சொல்லிச் சென்றார்கள். 18 சித்தர்கள் பாடியருளிய பதார்த்த குண விளக்கம் என்கிற நூல் இதற்கு சான்றாக விளங்குகிறது. எந்த ஒன்றையும் விட்டு வைக்கவில்லை. புற்கள், செடிகள், கொடிகள், இலைகள், அவற்றின் வேர், தண்டு, காய், கனி என்று எதையும் விட்டு வைக்கவில்லை. அந்த தாவரத்தினுடைய தானியங்கள் மற்றும் அதன் உறுப்புகளில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சாதக பாதக விளைவுகளை பற்றியும் தெளிவாக சொல்லிச் சென்றிருக்கிறார்கள். எந்தெந்த தானியம் என்னென்ன வகையான தொந்தரவுகளை கொடுக்கும், அதை எவ்வப்போது உண்ண வேண்டும் என்பதையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் கூறி சென்றிருக்கிறார்கள். ஐவகை நிலங்களை பற்றியும் கூட நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இப்படி ஒவ்வொரு நிலத்திலும் என்ன வகையான உணவு தானியங்கள் கிடைக்கும், அவற்றை எவ்வப்போது எப்படி உண்ண வேண்டும் என்பதையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் தொகுத்துச் சொன்னார்கள். அவற்றை ஏற்று நடக்கிற காரணத்தால் தான் நம்மால் நிம்மதியான உணவு உட்கொண்டு நம்முடைய வாழ்க்கை ஜீவிதத்தை நடத்த முடிகிறது. இதிலே எல்லாம் நாம் வேதம் பாராட்டி பேசுவதில்லை. எப்படி இந்த உணவை நீங்கள் உண்ணும்படி சொல்லப் போயிற்று என்று கேட்பதில்லை.
பொதுவாக ஆயுர்வேதத்திலே ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கும் பிராந்தியத்திலே விளையக்கூடிய உணவுகள் தான் அவன் உடலுக்கு பொருத்தமானவை. அதே பிராந்தியத்திலே கிடைக்கக்கூடிய மூலிகைகள் தான் அவனுக்கு ஏற்படக்கூடிய நோய் முதலானவற்றை தீர்ப்பதற்கு வல்லவை என்றும் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே உலகளாவிய நிலை ஏற்பட்டு பற்பல தேசங்களிலே விளையக்கூடிய உணவுகள் எல்லா தேசத்தவரும் உண்ணும்படியாக மாறிவிட்டதே பல வகையான நோய்கள் உருவாக காரணமாகின. இன்றைக்கு நம்முடைய பிராந்தியத்திலே நம்முடைய தட்பவெப்ப சூழ்நிலைக்கு ஏற்று வளர்ந்திருந்த உணவு தானியங்களை தவிர்த்து மற்ற பிராந்தியத்தின் உணவு தானியங்களையும் உண்ண ஆரம்பித்ததே மனிதன் நோய்வாய்ப்பட்டு துன்புறுவதற்கு காரணமாயின. மூத்தோர் சொல்வார்த்தை அமிர்தம் என்று கொண்டு வாழ்ந்திருப்பவர்களுக்கு பெரிதாக எந்த விதமான பாதக விளைவுகளும் ஏற்படுவதில்லை. எல்லா பிராந்தியத்திலும் ஒவ்வொரு கால பருவங்களிலும் ஒவ்வொரு வகையான தானியங்கள், கனி வகைகள் கிடைக்கின்றன. அவை அந்தந்த பிராந்தியத்தில் ஏற்படக்கூடிய கால மாறுபாடுகளுக்கு ஏற்றபடியாக மனிதர்களுடைய உடலுக்கு நல்லவற்றை தரக்கூடியவையாக இருக்கின்றன. மனிதன் நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்றால் நம் முன்னோர்கள் சொன்னதை ஏற்று அந்தந்த பிராந்தியத்தில் விளையக்கூடிய உணவுகளை உண்டு, அவ்வப்போது பருவ காலங்களிலே கிடைக்கக்கூடிய கனி வகைகளை உண்டு, அந்தந்த பிராந்தியங்களிலே கிடைக்கக்கூடிய மூலிகை வகைகளை உண்டு வந்தால் நிச்சயம் 120 ஆண்டுகள் வாழலாம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இங்கே இந்த விளக்கத்தை சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது என்றால், நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருந்த வார்த்தைகள் அத்தனையும் உண்மை. உணவு விஷயத்திலே, மருந்து விஷயத்திலே அவர்கள் சொன்னவற்றை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாம் ஞான விஷயத்திலே அவர்கள் சொன்ன கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை அவமதிப்பது வீண் என்பதை புரியப்படுத்துவதற்காகவே இங்கே இந்த தகவல் சொல்லப்பட்டது. அருமை சகோதர சகோதரிகளே, நாம் இங்கே வாசிக்கக்கூடிய மகான்கள் அருளி செய்த ஞான விளக்க நூல்கள் எல்லாம் மிக மிக அருமையானவை, பொக்கிஷமாக போற்றி பாதுகாக்கத்தக்கவை. இன்றைய பதிவிலே ஸ்ரீராமன் வசிஷ்டரிடம் மேலும் பல விளக்கங்களை கேட்டு பெறுகிறார். அவரோடு சேர்ந்து நாமும் வசிஷ்டரோடு பயணிக்கலாம். ராமன் சொல்கிறார், இந்த உபதேசங்களுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டவனாவேன். என் மனம் இப்பொழுது வெகு சாந்தியை அடைந்தது. ஆனால் ஒரு சந்தேகம், அதை நிவர்த்தி செய்யும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன்.
விதுரத பத்மனுக்கு சம்பவித்தவைகள் எல்லாம் காலப்பிரமாணத்தில் ஒன்றும் சரியாக இல்லை. இவைகள் ஒரு ராத்திரியில் சம்பவித்தவைகளா அல்லது அநேக வருஷங்களிலா என்று கேட்கிறார். காரணம், இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சொப்பனம் போல சடுதியிலே மறைந்துவிடக்கூடியது என்கிற கருத்துக்களை வசிஷ்டர் சொல்லியிருந்த காரணத்தால் நீங்கள் எத்தனை விரிவாக லீலாவதியின் கணவன் விதுரதனையும் அவனுடைய மறுபிறவியாகிய பத்மனை பற்றியும் சொல்லி வந்தீர்கள். இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இவையெல்லாம் சடுதியிலே ஒரு இரவிலே கனவாக நடந்து முடிந்து விட்டனவா அல்லது இவை பல வருஷங்களாக நடந்தனவா என்கிற கேள்வியை கேட்கிறார். இந்த கேள்வியிலே முழுவதும் நியாயம் இருப்பதாகவே நமக்கும் தோன்றுகிறது. வசிஷ்டர் சொல்லுவதை கேளுங்கள். யார் யார் எதை எவ்விதம் பாவனை செய்து வருகிறார்களோ அவரவர் அதை அவ்விதமே அனுபவிக்கிறார்கள். விஷத்தை அமிர்தமாகவே பாவனை செய்து வந்தால் அது அவ்விதமே ஆகும். ஒருவன் தன் சத்துருவிடம் சிநேக பாவனையையே செய்து வந்தால் அச்சத்துரு மித்திரனாவதில் சந்தேகமில்லை. ஆகையால் பதார்த்தங்களின் தன்மைகளையும் நம் எண்ணத்திலும் பாவனையிலும் இருக்கிறதே தவிர உண்மையில் அப்பதார்த்தங்களில் இல்லை. இதே மாதிரிதான் கால அனுபவமும் கால வித்தியாசங்கள் எல்லாம் நம் மனோநிலையை தழுவி இருக்கின்றன. புராணத்தில் கூறப்பட்ட ஹரிச்சந்திரனுக்கு ஒரு ராத்திரியின் அனுபவங்கள் 12 வருஷமாக தோன்றின. லவனுக்கு ஒரு ராத்திரியின் அனுபவம் ஒரு ஆயுட்காலமாக தோன்றியது. ஒரு மனுவின் ஆயுட்காலம் பிரம்மாவுக்கு ஒரு நாளாகும். இவ்விதமே விஷ்ணு, சிவன் இவர்களுடைய ஆயுட்காலங்களும். ஆகையால் எல்லோருக்கும் எல்லா காலத்திலும் ஒரே காலப்பிரமாணம் என்பது கிடையாது. பத்மன், விதுரதன், ஞானலீலா, லீலா, நீ, நான் ஒவ்வொருவரும் ஒரே காலத்தை வெவ்வேறு அளவாக உணர்கிறோம். ஆகையால் இந்த கால வித்தியாசங்களை பற்றி கவனிப்பதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. முக்கியமாக அறிய வேண்டியது பத்மன், விதுரதன் அவர்களுடைய அனுபவங்களையும் அவைகளின் காரணங்களையும் மேலும் இக்கதையில் எடுத்துரைக்கப்பட்ட தத்துவங்களையுமே ஆகும் என்று வசிஷ்டர் சொல்லுகிறார். வசிஷ்டர் சொல்லக்கூடிய கருத்து, இங்கே உனக்கு ஒரு கதை சொல்லப்பட்டது. நீ அந்த கதையை ஆழமாக துருவி துருவி ஆராய்ந்து கொண்டிருக்காதே. அந்த கதையின் மூலமாக உனக்கு சொல்லப்பட்ட தத்துவம் என்ன என்பதை மாத்திரம் புரிந்து கொள் என்று அறிவுரை சொல்கிறார். இது முற்றிலும் உண்மையான ஒன்று. பொதுவாக ஞான குருமார்கள் தங்களுடைய சீடர்களுக்கு ஞானத்தை போதிக்கும் போது அவர்களுக்கு மனதிலே அது ஆழ பதிய வேண்டும் என்பதற்காக சிலவிதமான உவமைகளை, கதைகளை சேர்த்து சொல்லுவது வழக்கம்.
கதையோடு சேர்த்து சொல்லக்கூடிய தத்துவங்கள் சுலபமாக சீடனுடைய மனதிலே பதிந்து விடுகிறது. இது காரணமாகவே இது மாதிரியான கதைகளோடு கூட ஞான தத்துவத்தை நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். நாம் முன்னோர்கள் சொல்லியிருந்த கதைகளை பற்றி ஆராய்ந்து கொண்டிருக்காமல் அதிலே சொல்லப்பட்ட தத்துவங்களை பற்றித்தான் ஆராய வேண்டுமே அல்லாது கதைகளை பற்றி அல்ல என்று இங்கே வசிஷ்ட முனிவர் ஸ்ரீராமருக்கு சொல்லுகிறார். இது உண்மையிலேயே நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கருத்தாகும். பொதுவாக இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்ந்திருப்பவர்கள் ராமாயணம், மகாபாரதம், பாகவதம் போன்ற நூல்களை பக்தர்களுக்காக முன்னோர்கள் சொல்லியிருந்தால் அவற்றிலே சொல்லியிருந்த தத்துவங்களை விட்டுவிட்டு அந்த கதைகளையும் கதாபாத்திரங்களையும் பற்றியே பேசிக் கொண்டிருப்பது வியர்த்தமான ஒன்று என்பதை இங்கே வசிஷ்டர் நமக்கு புரியப்படுத்துகிறார். மகாபாரதம் என்று சொன்னால் மகாபாரதத்திலே தர்ம சிந்தனையோடு வாழ்ந்திருக்க வேண்டியதன் அவசியத்தை தர்மன் என்கிற கதாபாத்திரம் மூலமாகவும் கர்ணன் என்கிற கதாபாத்திரம் மூலமாகவும் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு அர்ஜுனனுக்கு 1000 மனைவிகளாமே, அவன் ஸ்ரீலோலனாமே, பாண்டவர்கள் ஐவருக்கும் திரௌபதி ஒருவள் மாத்திரமே மனைவியாக இருந்தாளாமே என்றெல்லாம் கேட்டு இது பற்றியதான கேவலமான ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருப்பது தவிர்க்கப்பட வேண்டியது. இவையெல்லாம் தத்துவத்தை புரியப்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட கதைகள். 5 கணவர்கள் என்று சொல்லப்பட்டது 5 புலன்களை. திரௌபதி என்பது இந்த 5 புலன்களையும் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனதை குறிக்கிறது. இவை எல்லாமே தத்துவங்கள். தத்துவங்களை புரியப்படுத்துவதற்காகவே இப்படிப்பட்ட கதைகள் சொல்லப்பட்டன. இங்கே வசிஷ்டர் சொல்லியதிலிருந்து இங்கே நாம் பார்த்து வரக்கூடிய அனைத்து விதமான கதைகளையும் கதைகளாக மாத்திரம் கருதி கடந்து அதிலே சொல்லப்பட்ட தத்துவங்களை மாத்திரம் மனதிலே ஆழ பதித்துக் கொள்ள வேண்டும் என்கிற கருத்து புரியப்படுத்தப்படுகிறது. மேலும் ராமர் கேட்கிறார், மேற்சொல்லிய அனுபவங்கள் அரசனுக்கு மாத்திரமல்லாமல் கூடவே மந்திரி, இதர பரிவாரங்கள் எல்லோருக்கும் ஏற்பட்ட கிரமம் என்ன என்று கேட்கிறார். இங்கே கதையிலே சொல்லப்பட்ட கதாபாத்திரங்களோடு கூட அந்த தேசத்திலே வாழ்ந்திருந்த மந்திரிகள், படைத்தலைவர்கள், சேனாதிபதிகள், மக்கள் என்று எல்லோரும் இந்த கதைக்குள்ளே, இந்த கனவுக்குள்ளே வந்ததன் காரணம் என்ன என்று கேட்கிறார். இது வழக்கமாக எல்லோருக்கும் ஏற்படக்கூடிய கேள்விதான். மிகவும் சிக்கலான ஒரு கேள்வியாகவே நமக்குப்படுகிறது. வசிஷ்டர் இதற்கு எப்படி பதில் சொல்லுகிறார் என்பதையும் பார்க்கலாம்.
ஒரு பெரிய பிரவாகமானது பக்கத்தில் இருக்கும் சிறிய பிரவாகங்களை எல்லாம் சேர்த்து கொண்டு சமுத்திரத்தில் சேருகிறது. சிறிய பதார்த்தங்களுக்கு சுதந்திர நிலைமை கிடையாது. அவ்விடத்தின் முக்கிய வஸ்துவை தழுவியே நிலைக்கின்றன. அதுபோலவே ராஜனை அன்றி பிழைத்த பிரஜைகளுக்கு எல்லாம் ராஜனுடைய உணர்ச்சிகளே முக்கியமாக ஏற்பட்டு அவ்வித அனுபவங்களும் சம்பவித்தன. சம்வித்தில் இதே மாதிரி ஒரு முக்கியமான அசைவு அல்லது ஜீவத்தோற்றம் உண்டானால் அதை நாடியே பல சிறிய அசைவுகளும் ஏற்பட்டு பிரதான ஜீவனுடைய பரிவாரங்களாக அதன் அனுபவங்களையே பெரும்பாலும் அனுபவித்து வருகின்றன. இதையும் நாம் புரிந்து கொண்ட ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக பார்க்கலாம். நாம் உணவு உண்கிறோம். உதாரணத்திற்கு அரிசி, பருப்பு முதலியவற்றை கொண்டு செய்யக்கூடிய பொங்கல் என்கிற உணவை பார்க்கிறோம். அதை பொதுவாக சொல்லும் போது அது பொங்கல் என்கிற உணவு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதை பிரித்து பார்க்கும் போது அந்த பொங்கலுக்குள்ளே அரிசி இருந்தது, பருப்பு இருந்தது, மிளகு இருந்தது, சீரகம் இருந்தது, மஞ்சள் தூள் இருந்தது, முந்திரி பருப்பு முதலாகிய பருப்பு வகைகள் இருந்தன. இப்படி பலவற்றையும் சேர்த்து நெருப்பு மற்றும் தண்ணீரின் உதவியோடு சரியான செய்பாகம் எடைபாகம் சேர்த்து தயாரிக்கப்பட்ட உணவு அது. இதை பொதுவாக பொங்கல் என்று சொன்னாலும் கூட அதனோடு பற்பல தானிய வகைகளும் கலந்தே இருக்கின்றன அல்லவா? அதுபோல இங்கே ஒரு கதை என்று சொல்லும் போது அந்த கதையிலே அந்த கதாபாத்திரங்கள் மாத்திரமல்லாது அவற்றோடு இணைந்து பயணிக்கக்கூடிய கதாபாத்திரங்களும் அவசியமாகின்றன என்பது கருத்தாகும். ஒரு திரைப்படத்தை பார்க்கிறோம், ஒரு நாவலை வாசிக்கிறோம். அதிலே யாரோ ஒருவரை மாத்திரம் வைத்து வேறு எந்த கதாபாத்திரம் இல்லாமல் அவருடைய எண்ணங்களை மாத்திரம் சொல்லிச் செல்ல முடியுமா? அது சுவைக்குமா? எனவே அந்த கதாபாத்திரத்தோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஏனைய கதாபாத்திரங்கள் தேவையாகின்றன. இது இந்த முன்னோர்களுடைய சொல்லிக் கொடுக்கப்பட்ட நூல்களின் வாயிலாக நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அன்றும் இன்றும் ஒரு கதை சொல்லப்படும் போது அந்த கதையிலே கதாபாத்திரங்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய சிறு சிறு கதாபாத்திரங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. இதைத்தான் இங்கே வசிஷ்டர் சொல்லுகிறார். ராமன் கேட்கிறார், நான் ஜகத் இவ்விரண்டும் சம்வித்திலிருந்து தோன்றியும் இவற்றுள் வேதம் எவ்வாறு உண்டாயிற்று என்று கேட்கிறார். நானும் இருக்கிறேன், இந்த உலகமும் இருக்கிறது. இவை பராபரத்திலிருந்து தோன்றின. அப்படி இருக்கும்போது இவற்றுக்குள்ளே வேதங்கள் ஏன் உண்டாயின என்று கேட்கிறார். இது நம்மில் பலருக்கும் ஏற்படக்கூடியதுதான். ராமன் கேட்கக்கூடிய கேள்வி மிகவும் நியாயமானது என்றே நாம் கருத வேண்டியிருக்கிறது.
இதற்கு வசிஷ்டர் பதில் சொல்கிறார். உணர்கிறவன் உணரப்படும் வஸ்துக்களை சம்வித் அல்லது அறிவு என்னும் கண்ணாடியினால் தான் பார்க்கிறான். இவ்விரண்டுமே ஜாதியுமே சம்வித்தை தவிர வேறில்லை. சப்தம், அர்த்தம் இவைகளும் இந்த தத்துவத்தை சுட்டிக்காட்டுகின்றன. இவைகளுக்கு தனி சொரூபம் கிடையாது. பிரம்மன்தான் ஜகத் என்னும் ரூபத்தை கொடுக்கிறது. ஆனால் ஜகத் பிரம்மம் அல்ல. ஏனெனில் ஒரு மூலப்பொருளுக்கு பல அவயவங்கள் உண்டு. ஆனால் இவ் அவயவங்கள் மூலப்பொருட்கள் ஆக மாட்டா. இந்த ஜகத்தின் காட்சியின் மூலப்பொருள்களாகிய ஆகாயம், அப்பு, தேஜஸ் இவைகளெல்லாம் ஸ்மரணையில் ஒன்றன் பின் ஒன்றாக கற்பிக்கப்பட்டும் வெளிப்படையாக ஏக காலத்தில் தான் தோன்றின. உள்ளே அடங்கி இல்லாமல் வெளியே தோன்றுவதற்கு காரணமில்லை. இப்படி வெளித்தோற்றம் ஏற்பட்ட மாத்திரமே வேதம் என்பதும் கூடவே கிளம்பியது. ஆகையால் சிருஷ்டியானது சம்வித்தில் ஏற்பட்டும் சம்வித் சிருஷ்டிக்கு ஒரு காரணமாகாது. சிருஷ்டியானது சம்வித்தின் அவயவமும் அல்ல. ஆனால் நமக்கு தோன்றுவது அம்மாதிரிதான். இதே மாதிரி லயத்திலும் அது ஒட்டுவதில்லை. அது சாட்சியாக இருப்பதுதான் சத்தியம். இந்த பிரபஞ்சமெல்லாம் ஆதியிலிருந்து அந்தம் வரையிலுள்ள பரமாணுவிலுள்ள சத்தில் தோன்றுகிறது. இப்படி தோன்றுகிறவைகள் பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பரமாணுவிலும் அவ்விதமே தோன்றும். ஆகையால் சத்தினுடைய விஸ்தாரம் அளவிட முடியாதது. இங்கே வசிஷ்டர் சொல்லக்கூடிய கருத்தை வேறு விதமாக நாம் எளிமையாக புரிந்து கொள்வதாக இருந்தால், இந்த உலகிலே தோன்றக்கூடிய ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாகவே இருக்கின்றன. ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்திலே பூக்கள், காய்கள், கனிகள் ஆகியவை உண்டாகின்றன. ஒரே மரத்தில் பூத்த பூவும் இருக்கிறது, பிஞ்சும் இருக்கிறது, காயும் இருக்கிறது, கனியும் இருக்கிறது. ஆனால் பூ, பிஞ்சு, காய், கனி இவையெல்லாம் தனித்தனி தத்துவங்களை கொண்டிருக்கின்றன. பழம் இனிக்கிறது, காய் துவர்க்கிறது, பிஞ்சு கசக்கிறது, பூ இனிக்கிறது. இப்படி பலவிதமான தத்துவங்கள் அந்த மரத்திலே இருக்கின்றன. இது பழம் என்றுதானே சொன்னீர்கள், அப்படி என்றால் இந்த பிஞ்சு எங்கே வந்தது, இந்த பூ எங்கே வந்தது என்கிற கேள்வி அவசியமற்றதாகும். அதுபோலத்தான் இந்த உலக வாழ்க்கையிலே பற்பல விதமான பிறவிகள் இருக்கின்றன. ஒன்றுக்கொன்று மாறுபட்ட குணபாடங்களை கொண்டிருப்பதும் இதனால் தான். ஆனால் இவை எல்லாமே அந்த மரத்திலே இருந்து வந்தவைதான். மாறுபட்ட தன்மைகளை கொண்டிருந்தாலும் இனிக்கக்கூடிய பழமும் புளிப்பு அல்லது துவர்ப்பை கொண்டிருக்கக்கூடிய காயும் கசக்கக்கூடிய பிஞ்சும் இப்படியாக இருக்கக்கூடிய எல்லாமே அந்த மரத்திலிருந்து வெளிப்பட்டு வந்தவைதான். அதுபோல பராபரத்திலிருந்து வெளிப்பட்டு வந்த பற்பல ஜீவராசிகள் பற்பல குணத்தத்துவங்களை கொண்டிருக்கின்றன. அவைகள் பக்குவப்படும் போது, பரிணாமத்திலே மேன்மை பெறும் போது அவையும் கனிகளாக மாறுகின்றன. இந்த தத்துவத்தை தான் இங்கே வசிஷ்டர் சொல்லுகிறார். இந்த உலகிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பேத அபேதங்களுக்கு என்ன காரணம் என்று பார்த்தால் இவைதான். பக்குவப்பட்டு முதிர்ச்சியை பெற்றுவிட்ட ஒருவர் நல்லபடியான பக்குவத்தோடு இருப்பதும், அந்த பக்குவத்திற்கு இன்னும் தயாராகாமல் இருப்பவர்கள் சாமானியர்களாக இருப்பதும் இங்கே காட்டப்படுகின்றன.
காய்களை எடுத்து சமைக்கிறார்கள், கனிகளை எடுத்து அப்படியே உண்கிறார்கள். இவையெல்லாம் அனுபவத்தில் நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. வேத அவேதங்கள் என்பவையெல்லாம் நாம் வாழும் வாழ்க்கையிலே எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. இவைதான் நம்முடைய சிருஷ்டி தத்துவத்திலும் இருக்கிறது என்கிற கருத்துக்களைத்தான் இங்கே வசிஷ்டர் ஸ்ரீராமருக்கு சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, ஞானிகள் மகான்களுடைய வார்த்தைகள் எப்போதுமே மிகவும் ஆழ்ந்த பொருள் கொண்டவையாக இருக்கின்றன. உலகிலே கதைகளாக சொல்லப்பட்டவற்றை கதைகளாக கடந்து அதிலே சொல்லப்பட்ட தத்துவங்களை மாத்திரம் நெஞ்சகத்திலே சுமக்க வேண்டும் என்கிற உண்மையை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.